ஹாய், அதாவது எங்கள் ஊரில் வந்து வெள்ளிக்கிழமை சந்தைன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ மார்னிங்கும் நடக்கும், ஈவினிங்கும் நடக்கும். மார்னிங் நடக்கிறது கொஞ்சம் சின்ன லெவலில் நடக்கும், ஈவினிங் நடக்கிறது கொஞ்சம் பெரிய லெவலில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவே நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெகுலராக நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அது மாதிரி இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சந்தைக்கு மார்னிங் சந்தைக்கு தான் வந்திருக்கேன். இங்கே வந்து வீட்டுக்கு தேவையான எல்லா காய்களும் வாங்கிக்கலாம். ஸோ அந்த வீக் தேவையான காய்கறிகள்லாம் பார்த்துட்டிங்கன்னா வாங்கிக்குவோம். ஸோ இன்றைக்கி சந்தைக்கு வரும்போது எங்கள் ரணா குட்டியையும் கிளப்பி கூப்பிட்டு வந்தாச்சு. அதாவது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த குழந்தைகள்லாம் வந்து சந்தைக்கு கூட்டு போனால் அந்த இது இந்த இதுன்னு நிறைய இதை வேடிக்கை பார்த்துட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து அவங்களோட பேச்சு திறன் வந்து வளரும். அதனால் குழந்தைங்களை வந்து பேச வைக்கிறதுக்காக சந்தைக்கு கூட்டு போகணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. சேம் அதே கான்செப்டுக்காக தான் நாங்களும் கூப்பிட்டு வந்தோம். ஸோ அவன் இப்போ கொஞ்சம் நல்லா வேடிக்கை பார்க்க ஆசைப்பட்றானா, ஸோ அதனால் இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வரலான்னு நானும் எங்கள் அக்காவும் கிளப்பி கூப்பிட்டு வந்தாச்சு. ஸோ கூப்பிட்டு வந்துட்டு எங்களுக்கு தேவையான காய்கள்லாம் வாங்கியாச்சு. அப்புறம் எங்கள் அக்கா வந்து பார்த்துட்டிங்கன்னா கருவாடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாளா. ஸோ அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா கருவாடு வாங்கலான்னு சொல்லிட்டு பிஸ்கு துண்டு தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா வாங்கிட்டு இருந்தோம். ஸோ அது வாங்கிட்டு அடுத்து வந்து அப்புறம் இந்த நீட்டாக கருவாடு கேட்டோம். ஸோ அதுவும் ரேட்டு ஓகேவாக தான் இருந்தது. இந்த ஒரு பீஸ் பத்து ரூபான்னு சொன்னாங்க. ஸோ அதனால் இதில் ஒரு மூணு பீஸ் அவங்க எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தெரில. ஸோ அதனால் அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்படிங்கிற செகண்டுக்குள்ளார அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு மூணு வாங்கினோம். அப்புறம் அந்த பிஸ்கு துண்டு வந்து ஒரு நூறு கிராம் வாங்கிட்டு அப்புறம் சரி ஓகேன்ட்டு மற்ற இதெல்லாம் வாங்கலான்ட்டு அப்புறம் அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு தேவையான அந்த வீக்குக்கு தேவையானதெல்லாம் வாங்கி ஓரளவுக்கு ரொம்ப டக்குன்னு இதாகிறதெல்லாம் சுருங்குறதெல்லாம் வந்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவோம். மீதிலாம் வெளியில் வச்சுப்போம். ஸோ அந்த மாதிரி தான் போகும். ஸோ அந்த மாதிரி வாங்கிட்டு வரும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் ஆக்சுவலாக சந்தைக்கு போகிறப்ப ஆம்புலன்ஸ் நின்றுச்சு, என்ன ஏதுன்னு தெரில. ரிட்டன் வரும்போது அதே இடத்துல நிறையா கும்பல். ஸோ ஏதோ யாருக்கோ எதுமோ ஆயிடுச்சுன்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சுது, அந்த வாய்க்காலுக்கு பக்கத்தில் கரை இருக்கும். அந்த கரையில் இருக்க கதண்டு கூட்ட யாரோ கல்லை விட்டு அடிச்சிட்டாங்க. ஸோ அந்த கதண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு வயசான ஒருத்தவங்களை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு எழுபது எண்பது கதண்டு கடிச்சிருச்சாமா. ஒரு மீடியம் வயசு, ஒரு சின்ன வயசு பையனை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாற்பது கதண்டு வந்து கிட்ட கிடச்சிருக்குமாமா. ஸோ அது கதண்டு அப்படிங்கிறது ஒன்று கடிச்சாலே அது உயிர் போகிற வழி வந்து பார்த்துட்டிங்கன்னா இருக்குமா. நிறையா பேருக்கு வந்து உயிரே கூட போயிருமாமா. ஸோ வாயில் நுரையா தள்ளி உயிர் போயிரும்பாங்களாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த கதண்டு இவ்வளோ வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களை கடிச்சிருக்கு. ஸோ அவங்க பொழைக்கிறதே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் வரும்போதே ஆம்புலன்ஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏற்றி அனுப்பிச்சி விட்டாங்க. ஸோ அதனால தான் அவ்வளோ க்ரௌடு இருந்தாங்க. சரி ஓகேன்ட்டு அப்புறம் நாங்கள் விசாரிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ ரொம்ப கஷ்டம். அவங்க நிலமை இன்னும் என்னன்னு எங்களுக்கு தெரியல. ஸோ தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஓகே. ஸோ அடுத்து வீட்டுக்கு வந்து பார்த்தா எங்கள் குட்டி தங்கம் குட்டி போட்டுட்டாங்க.
இவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் குட்டி போடுறாங்க. ஒரே ஒரு குட்டி மட்டும் போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பிறந்து ஒரு சில நிமிஷங்களே ஆன அந்த குட்டியை பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது. ஆல்ரெடி எங்கள் வீட்டில் இது வரலும் ஒரு எண்பது தொண்ணூறு குட்டி போட்டிருக்கோம் எங்கள் பூனை. அதாவது எங்கள் மீனா, எங்கள் வீட்டில் அஞ்சு பூனை இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா மீனா தான் எங்கள் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துச்சு. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ்க்கு மேலே இருக்கும். டென் இயர்ஸ் ஒரு சிக்ஸ் மந்த் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அவங்க வந்து ஒரு டென் இயர்ஸ் இல்லை, ஒரு நைன் நைன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க குட்டி போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. இதுவரையிலும் அவங்க வந்து ஒரு ஐம்பது குட்டியாவது போட்டிருப்பாங்க. அடுத்து அவங்களுக்கு பிறந்தது தான் வெள்ளை. வெள்ளை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து எங்கள் மீனா போட்டு ரெ போட்ட ரெண்டாவது டைம் போட்ட குட்டியோட குட்டியிலேருந்து தான் எங்கள் வெள்ளையை வந்து எடுத்து வச்சுருந்தோம். ஸோ அவங்க வந்து ஒரு நைன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் இருப்பாங்க. அவங்க ஒரு நைன் இயர்ஸாக குட்டி போட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்க இதுவரையிலும் ஒரு நாற்பது குட்டிக்கு மேலேயே போட்டிருப்பாங்க. ஸோ எங்கள் வீட்டில் நிறைய குட்டிங்க வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதை வளர்த்து வளர்த்து பார்த்துட்டிங்கன்னா கேட்குறவங்களுக்குலாம் கொடுப்போம். இதுவரையிலும் எங்கேயும் கோயிலெலாம் கொண்டு போய் விட்டதே கிடையாது. ஸோ நாங்கள் கேட்குறவங்களுக்கு எங்கள் வீட்டில் பூனை இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால் குட்டி போட்டால் முன்னாடியே சொல்லி வச்சுருவாங்க எங்களுக்கு வேணும்ன்ட்டு. ஸோ அவங்க கேட்டு நல்லா வளர்க்குறவங்கள்ட்டையா பார்த்து பார்த்துட்டிங்கன்னா கொடுத்துருவோம். ஸோ வளர்த்து ஒரு டூ மந்த்து நல்லா வளர்த்து சாப்பிட்ற ஸ்டேஜில் தான் கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ எங்கள் மீனா போட்ட குட்டி தான் வெள்ளை. எங்கள் வெள்ளை போட்டது தான் கிஷோரும் நந்தினியும். ஸோ இப்போ நந்தினி வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த குட்டி போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து எங்கள் வீட்டில் அஞ்சாவதாக வந்து குட்டின்னு ஒரு குட்டி இருக்கான். ஸோ அவன் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவன் ஒரு செவன் மந்த் எயிட் மந்த்தாக வந்து இருக்கான். அவன் வெளியில் தெருவில் கத்திக்கிட்டு இருந்தான். ஸோ மனசு கேட்காம தூக்கி தத்தெடுத்து வளர்த்தது தான் இந்த வெள்ளை குட்டி, அந்த குட்டி பையன் லாஸ்ட்டு குட்டி. ஸோ அதனால் எங்கள் வீட்டில் மொத்தம் அஞ்சு பூனைங்க இருக்காங்க. ஸோ இப்போ நந்தினி வந்து குட்டி போட்டிருக்காளா, அவள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் குட்டி போடவும் அவளுக்கு வந்து ஒரு மாதிரி பயந்துட்டா. அவளுக்கு எப்படி ஃபீட் பண்ணுறது, அந்த குட்டி கத்துற சவுண்டை கேட்டே அவ அவளே பயப்படுறா. தான் குட்டி த கத்துற சவுண்டை கேட்டு தான் அம்மாவே வந்து பயப்படுது. ஸோ அவளுக்கு எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரில. அதே மாதிரி இந்த பிறந்த குட்டினால இதுக்கும் எப்படி பால் குடிக்கிறதுன்னு தெரில. ஸோ அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா. ஸோ ரொம்ப நேரமாக கத்திக்கிட்டே இருந்தாங்கன்னு நானே அப்புறம் அந்த பில்லர் வச்சு பார்த்துட்டிங்கன்னா பால் போட்டு விட்டேன். ஸோ அவங்களும் நல்லா குடிச்சிட்டாங்க. ஸோ அப்புறம் குடித்ததுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் கொஞ்சம் வெளியில் கிளம்பிட்டேன். எனக்கு கொஞ்சம் வெளியில் ஒர்க் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வர்றதுக்கு டைம் ஆயிரும். ஸோ நந்தினிகிட்ட உட்காந்து பொறுமையாக பால் குடிக்க வைக்க முடியாது. ஸோ அந்த குட்டி கத்திக்கிட்டே இருக்கும், ரொம்ப அவங்களுக்கு பசி எடுத்துரும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பால் போட்டுட்டு போயிட்டேன். இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு நந்தினியவே கொடுக்க வச்சுருப்பேன். ஸோ ஓகேன்ட்டு அப்புறம் வெளியில் கிளம்பியாச்சு. ஸோ அப்போ போகிற வழியெலாம் பார்த்துட்டிங்கன்னா அழகழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா. சரி ஓகே, ஏன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பிடிக்கும்னு ரெகுலராக நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு விவசாயம் இந்த மாதிரி நேச்சர் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அப்படியே கொஞ்சம் கவர் பண்ணிக்கிட்டே போனேன் உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக.
ஸோ வழியெங்கும் அழகழகாக அங்கங்கே குட்டி குட்டியாக விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரோட்டில் அப்படியே அழகாக ஆட்டுக்குட்டி போயிட்டு இருந்தது. ஸோ இதெல்லாம் பார்க்கையிலே மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா இது நம்மக்கிட்ட இல்லை, இருந்தாலும் எப்பயாவது பார்க்கும்போது என்ஜாய் பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி. இந்த பாருங்கள் பூக்காடெலாம் மல்லிகைப்பூலாம் அப்படியே இந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது அப்படியே மணமாக இருந்துச்சு. ஸோ அப்புறம் ஃபைனலாக எங்கள் டெஸ்டினேஷனை வந்து ரீச் பண்ணியாச்சு. வேறு எங்கேயும் இல்லை, எங்களோட பஞ்சாயத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின். ஸோ இது வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு ஒன் வீக் முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா சரி இங்கே போயிட்டு கொஞ்சம் பர்ஸ்னலாக கொஞ்சம் இருக்குது ஒர்க் இருக்கனால எங்கள் வீட்டு ரிலேட்டடாக இருந்ததுனால அப்புறம் நானும் அம்மாவும் தான் போயிருந்தோம். ஸோ போயிட்டு நான் ஆல்ரெடி அந்த ஃபார்ம்லாம் வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்களா, ஒரு ஒன் வீக் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த ஃபார்ம்லாம் கொடுத்துட்டு போவோம். அதை படித்து பார்த்துட்டு நாங்கள் எல்லாம் ஃபில் பண்ணி வச்சிட்டோம். ஸோ அதனால் அங்கே போயிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம்லாம் எனக்கு இல்லை. ஸோ அதனால் அங்கே போனோடனே எந்த இடத்துல கொடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் விசாரிச்சுட்டு கொண்டு போய் பார்த்துட்டிங்கன்னா அந்த ஃபார்மை வந்து கேட்டு ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வந்தாச்சு. கொஞ்சம் அங்கே ஃபில் பண்ண வேண்டியது இருந்தது, அதை மட்டும் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு ஒரு போயிட்டு ஒரு ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒர்க்கை முடிஞ்சிருச்சு. ஸோ முடிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ வந்ததுக்கப்புறம் உடனே ட்ரெஸ்ஸை மாற்றினேனோ இல்லையோ, நான் எங்கள் குட்டியை பார்த்து அவங்களுக்கு பால் கொடுக்குறது ஒர்க்கை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதாவது எங்கள் நந்தினி பயந்துக்கிட்டே இருந்தா, அந்த குட்டி கத்துற சவுண்டை கேட்டு தெரிச்சுக்கிட்டே இருந்தாளா. ஸோ அவளை கொஞ்சம் ஆஸ்துவாசம் பண்ணிவிட்டு ஸோ அவளை அப்படியே தடவி கொடுத்து தடவி கொடுத்து அப்புறம் அந்த குட்டிக்கும் வந்து குடி பால் எப்படி குடிக்கிறதுனே தெரில. ஏன்னா இதுக்கு முன்னாடி பால் கொடுத்த பூனையாக இருந்தால் அவங்களுக்கு அந்த இடம் வந்து கொஞ்சம் க்ளீனாக இருக்கும், ஈஸியாக அந்த குட்டியால் பா பால் குடிக்க முடியும். ஆனால் இவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் குடிக்கிறனால அந்த இடத்துல முடியாக இருக்கனால அவங்களுக்கும் குடிக்க தெரியல. ஸோ அதுக்கப்புறம் பால் ஃபைனலாக குடிக்க வச்சு சக்ஸஸ் பண்ணிட்டேன் மிஷினை. சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுடுங்க.